இதுக்கு முன்னாடியே இந்த மாடை நீங்கள் சேல்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க. இன்னும் வந்து இந்த மாடு விற்பனை ஆகலை. அதாவது மாட்டுக்கு கரெக்டான ஒரு விலை வந்து யாரும் கேட்காததுனால, ஒரு வளர்ப்புக்கு முறையான ஆட்கள் வந்து கேட்காதனால மாடு வந்து இன்னும் சேல்ஸ் ஆகாமல் மாடு இருக்குது. மாடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் பனையப்பட்டி பக்கத்தில் தான் மாடு வந்து இருக்குது. சுழி சுத்தமான மாடு, உடம்புல எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்ல உடல் கட்டோடு இருக்குது மாடு. நான் காலையில் தான் மாடை பார்த்துட்டு வந்தேன். அதாவது இன்றைக்கி வந்து 14ஆவது தேதி 7வது மாதம் 2025. இன்றைக்கி தான் நான் இந்த மாடை வந்து இப்போ வீடியோ எடுத்திருக்கேன். மாடு என்ன உடல் அமைப்பில் இருக்குது அப்படின்னு பாருங்கள். வீட்டில் ஒரு கயிறு தான், ரொம்ப சாஃப்டான மாடு. பெண்களாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், இல்லை வயதானவர்களாக இருக்கட்டும், யார் வேணாலும் இதை பிடிச்சி கட்ட மேய்க்க ரொம்ப வந்து ஏதுவான ஒரு மாடு. உங்களுக்கு ஒரு வேளை இந்த மாட்டை வாங்கணும்னு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா, வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் டைட்டில்லையும் என்னோடய ஃபோன் நம்பர் வந்து நான் கொடுத்துருக்கேன். மாடு நம்மளோட மாடு தான். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பேசலாம். மாடு 2021, 22, 23 இந்த காலகட்டங்களில் வந்து நல்ல விளையாண்ட மாடு. ஒரு 7 வாடிகளுக்கு பக்கமாக விளையாண்ட மாடு. எல்லா வாடிகளோட வீடியோவும் அவைலபிள் இருக்குது. அதுக்கப்புறமா 2024, 25 மாடு வந்து போக்கில் போச்சு. போக்கில் போனாலுமே நல்லா வேகமாக சுருக்குன்னு நல்லா போகிற மாடு தான் இது. இன்ன வரைக்கும் எங்கேயும் புடி மாடுங்கிற பேச்சு வந்து இடம் கொடுக்கல. 30 வாடிகளுக்கு பக்கமாக வந்து அவிழ்த்துருக்காங்க. 30 வாடி பக்கமாக போயுமே மாடு எங்கே வாடியில் எந்த வாடியிலையும் பிடிபடலை. பணம் போட்டு அவிழ்த்த மாடு தான். மாட்டை பிடிச்சா அவங்களுக்கு 10,000, 20,000 இந்த மாதிரி பணம் போட்டு அவிழ்த்த மாடு. அந்த வீடியோக்களுமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு ஒரு வேளை இந்த மாட்டை வீடியோவில் பார்த்துட்டு பிடிச்சிருக்கு, நல்லா பிடிச்சிருக்கு நண்பா, நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்ம் எடுத்துக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மட்டும் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மாட்டை நேரில் வந்து பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு மட்டுமே வீடியோ வந்து காண்பிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம சேல்ஸுன்னு போட்டிருந்தப்போ ஒரு 200 பேர்கிட்ட வந்து கேட்டிருந்தீங்க. எல்லாருமே வீடியோ அனுப்புங்க, வீடியோ அனுப்புங்க அப்படின்னு சொன்னீங்க. வீடியோ மட்டுமே நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கடுத்து எந்த ரெஸ்பான்ஸும் அவங்கக்கிட்டேருந்து வரல. அதனால் நமக்குமே கொஞ்சம் வேலை பளுகள் அதிகமாக இருக்கும் இல்லையா? ஒரு நல்ல மாடு சேல்ஸ் போடுறோம் அப்படின்னும் பொழுது அந்த மாட்டை நீங்கள் வாங்கணுங்கிற முடிவில் இருந்தீங்க அப்படின்னா நேரில் வாங்க. ஒரு நல்ல மாட்டை வாங்குறதுக்காக ஒரு தூரத்தையோ ஒரு நாளையோ செலவிடுறதுல தப்பு இல்லை. மாடு வளர்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு போட்டிக்கு ஒரு வீம்புக்கு அவுக்கிற மாடு நீங்கள் எடுக்கணும்னு விருப்பப்பட்டுட்டீங்க அப்படின்னும் பொழுது அதுக்காக கொஞ்சம் நேரத்தை செலவிடுறதுல தப்பு இல்லையே. அதனால் நேரில் வந்து பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு மட்டும் வீடியோ வந்து காண்பிக்கலாம். 7 வாடி விளையாண்ட வீடியோ இருக்குது. ஒரு 20 வாடிகளுக்கு பக்கமாக போக்கில் போன வீடியோக்கள் வந்து இருக்குது. எல்லா வீடியோவும் அவைலபிள் இருக்குது. மாடு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மட்டும் நேரில் வாங்க. ஒருவேளை இது மாதிரி மாடுகள் ஏன் நம்ம வாங்கணும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வந்து இருக்கலாம். ஒரு மாடு வாங்கி நீங்கள் அவிழ்க்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வீட்டில் பிடிக்கிறதுக்கு ரொம்ப சாஃப்டாக அமைதியாக நிற்கணும். அதே மாதிரி வாடிகளுக்கு கொண்டு போகும்போதும் அமைதியாக வந்து வரணும். வாடியில் அவிழ்த்ததுக்கு அப்புறமாவும் ஈஸியாக இருக்கணும் பிடிக்கிறது. இந்த மாடை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்லேயும் ஒரு கயிறு தான், வாடியில் கொண்டு போகும்போது 2 கயிறு போட்டு பிடிச்சிட்டு போய் அவுக்கணும். அவுத்ததுக்கப்புறமா ஒரே ஒரு ஆள் மட்டும் வளர்த்தவங்க ஒரு ஆள் போய் ஒரு கயிற்றை போட்டு பிடிச்சிக்கிட்டு வந்துடலாம். அந்தளவுக்கு ஒரு குணமான மாடு.
வீட்லேயும் ரொம்ப அன்பாக இருக்கும். அதனாலே இந்த மாட்டுக்கு பேருமே கூட அன்புன்னு தான் வச்சு இந்த மாட்டோட ஓனர் வந்து வச்சுருந்தார். அவங்க நினச்சிருந்தாங்க அப்படின்னா விளையாண்ட வீடியோ மட்டுமே வச்சு சேல்ஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்க உண்மையை சொல்லி நல்லா வளர்க்குற இடத்துல கொடுக்கணும். அதாவது பிள்ளை மாதிரி நாங்கள் வந்து இந்த மாடை வளர்த்தோம், அதனால இனி போகக்கூடிய இடம் ரொம்ப அன்பானவங்க கிட்ட போகணும், நல்லா வளர்க்கக்கூடியவங்கள்ட்ட மாடு வந்து போகணும். ஏன்னா இந்த மாட்டோட உடல் அமைப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். இந்த மாதிரியான உடல் அமைப்பு கொண்டு வர்றதுக்கு நம்ம அதிகமாக செலவு பண்ணால் தான் இந்த மாதிரி மாடு வந்து உடல் அமைப்புக்கு வந்து வரும். இதுக்காக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். தனியாக இந்த மாட்டை பிடிச்சி மேய்க்கிறதா இருக்கட்டும், தீவனங்கள் வைக்கிறதா இருக்கட்டும், தனியாக ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா தான் இந்த அளவுக்கு உடம்பு கட்டு வந்து நம்ம கொண்டு வர முடியும். இப்படி பார்த்துக்கிட்ட மாடு ஒரு நல்ல இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட விருப்பம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.